நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் நிறைவா போற்றி வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப நிர்விக்னம் கூமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கருமமும் ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே எங்களுடைய அன்பார்ந்த டிவோட்டினேஷன் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரேடி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம் அலைபேசி ஒன்போது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்போது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் அடியருடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் தற்சமயம் நாம் டிவோட்டினேஷன் தமிழ் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் புத்தாண்டு பலாபலன்கள் புத்தாண்டு அப்படின்னா ஆங்கில புத்தாண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷம் முதல் மீனம் ராசி வரை இந்த பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்த எங்களுடைய பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும் தான் இந்த பதிவில் பார்க்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்திருந்தால் பாவம் ரொம்ப பல சிரமங்கள் நாலு கிரகங்களுமே சரியில்லை சனி பன்னெண்டில் விரயம் ராகு ராசியிலே இருக்கார் குரு மூணில் போய் கேது ஏழு கலத்திரஸ்தானத்தில் இருக்கார் இப்படி பலவிதமான துன்பங்கள் கெட்ட பெயர் உடல் உபாதைகள் அசிங்கம் அவமானம் கேவலங்கள் பட்டு உடல் ரீதியான பிரச்சனைகளை பட்டு மனோ ரீதியான பிரச்சனை வாழ்வியல் பிரச்சனை இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த ஆண்டு என்ன பண்ணுதுன்னு பார்த்தால் ராசியினை இருக்கக்கூடிய ராகு பயிற்சியை பன்னெண்டுக்கு போயிடுறார் ஓரளவு நிம்மதி பலவிதமான தொல்லைகள் இருந்து ஒரு விதமான நிம்மதி அப்படிங்கிறது அப்போ அப்போது உடல்நலம் சீராகும் நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் இருந்து வெளிவிடலாம் வெளியில் வரலாம் ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி வெளியில் போனார்னா தான் உங்களுக்கு இருக்கிற இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் கெட்ட நண்பர்கள் கெட்ட சகவாசம் தீய எண்ணங்கள் கெட்டவர்களால் தங்களுக்கு ஏற்பட்ட கெட்ட பெயர் இதெல்லாம் இருந்து வெளியில் வந்துருவீங்க கவப்பட வேண்டாம் இவ்வளோ நாட்களாக எதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றனே தெரியாமல் டாக்டர் கொடுத்தாரு நிறுத்த முடியலன்னு சாப்பிட்டு வந்திருப்பீங்க தூக்கத்தின் சில பேர் சாப்பிட்ணும் ஏன்னா ராகு லக்ன ராசியிலேருந்து அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும் எதுக்கு எடுத்தாலும் மருந்து மாத்திரை ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் இப்பொழுது தங்களுக்கு நிவிற்த்தியாக கூடிய அமைப்புங்கிறது கொடுப்பார் வெளிநாடு அவசியம் போக வேண்டிய வாய்ப்பை கொடுப்பார் நீங்கள் வேண்டாம்னாலும் விடமாட்டாங்க நீங்கள் வந்தால் சார் ஆகணும் ஏதோ ஒரு நேரம் நீங்கள் கலந்துக்கணும் ஏதோ ஒரு டைம் நீங்கள் வரணும் எல்லாம் நான் ரெடி பண்ணிடுறேன் வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது அவசியம் இருக்குது கவனப்பட வேண்டியதில்லை அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ராகு வரும் பொழுது உணவுத்துறை உணவு சம்பந்தமான வியாபாரங்கள் சாமி நான் ஹோட்டல் வைக்கலாமா எனக்கு அந்த யோகா இருக்கா கேட்பாங்க நிறைய பேர் கண்டிப்பா செய்யலாம் டீ ஷாப் பேக்கரி எங்க பார்த்தாலும் டீ ஷாப் பேக்கரி உணவு கடை ஹோட்டல்ஸ் சிற்றுட்டிகள் கேட்ரிங் சர்வீஸ் கேன்டீன் நடைபாதை வியாபாரிகள் சில்லறை வியாபாரிகள் பங்கு வர்த்தகம் ஷேர் மார்க்கெட்டிங் பத்திரப்பதிவு இன்கம் டாக்ஸ் இந்த துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி சுக்கரன் சேர்க்கை மிகச் சிறப்பு நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கும் இருந்து வந்த மனக்கவலைகள் கஷ்டங்கள் இவை எல்லாம் விரயமாகும் தேவையில்லாத தொடர்புகள் விரயமாகும் தேவையானவை கிடைக்கும் பொருளாதார உயர்வு ஏற்படும் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வஸ்திரங்கள் வாங்கி வகிழலாம் இரும்பு சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கு நன்மை கூட்டு வியாபாரம் நன்மை வாகன தொழில் பண்றவங்களுக்கு நன்மை பேச்சுவார்த்தையின் மூலமாக தொழில் பண்ணுறவங்க பேச்சு மூலமாக பேச்சுனா என்ன என்ன மாதிரி ஜோதிடம் சொல்கிறது சொற்பொழிவு சொல்லிக் கொடுக்கறது டீச்சிங் ப்ரொஃபஷனல் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் அர்ச்சகர்கள் இந்த மாதிரி பேச்சின் மூலம் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது பத்தாம் மடத்தில் சூரியன் மிகச்சிறப்பு அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் பல எக்ஸாம் எழுதிட்டோம் மிஸ் ஆகிட்டே இருக்கீங்க நானும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ பத்தில் சூரியன் இந்த ஆண்டு துவக்கத்திலேயே இந்த மீனராசிக்காரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு உண்டு தவப்படார் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் அவருக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு பாராட்டுகள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும் அரசாங்க சன்மானங்கள் கிடைக்கும் ராஜ மரியாதை யோகம் ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் ஒன்பதாம் இடத்துல உடன் சந்தரிக்கிறான் மிகச்சிறப்பு உயர்கல்வி கல்வித்துறையில் சிறந்து விளங்குகிறது கல்வித்துறை ஆடிட்டிங் அக்கௌண்டென் எடுத்து டீச்சிங் ப்ரொஃபஷனல் ஐடி இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது பங்கு வர்த்தகம் இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்கள் சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் மளிகை புஷ்பங்கள் காய்கறிகள் பழங்கள் உணவு ரீதியான பொருட்களை வியாபாரம் செய்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தஞ்சில் டாப்பில் வரலாம் கவலைப்பட வேண்டாம் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஆறாம் இடத்துக்கு போறார் மிக சிறப்பு ஞானம் அறிவு கல்வி இறைவழிபாடு தியானம் தமம் ஆன்மீக சுற்றுலா சிறப்பா இருக்கும் இத்தனை ஏதோ ஒரு சின்ன கோர்ட் கேஸ் பிரச்சனை இருக்கும் அதிலிருந்து வெளியில் வெளியில வந்துருவீங்க நிம்மதியா இருக்கலாம் நீதிமன்ற படத்திலிருந்து வெளியில வரலாம் சட்டத்துறை நீதிமன்றத்துறை காவல்துறை ராணுவம் சினிமா துறை பத்திரப்பதிவு பத்திரிகை கேளிக்கை விளையாட்டுத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் ஐந்தாம் இடத்துல செல்வாய் கண்டிப்பா பூமி வாங்கலாம் மனை வாங்கலாம் வீடு வாங்கலாம் வீடு கட்டலாம் கட்டியை வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது இதெல்லாம் அமையும் கட்டிட பணியாளர்கள் நெடுஞ்சாலை பணியாளர்கள் நிலத்தடி நீர் ஆழ்வாராய்ச்சி இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க தொல்லியல் துறை விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் இவங்களுக்கு கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் குரு பகவான் பயிற்சியாய் நான்காம் படத்திற்கு ராசிநாதன் புதன் வீட்டில் அதனால் கல்வி ஞானம் உயர்கல்வித்துறை சிறந்து விளங்கலாம் நல்ல படிப்பு படிப்பில் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறது நம்மளை அறிவாளின் மற்றவங்க பாராட்டுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த ஆண்டு நடக்கும் உடன் பிறந்தவர்கள் அனுகூலமாக இருப்பார்கள் பொதுவாக மீனராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலாபலன்கள் தங்களுக்கு மிக மிக சாதகமாகத்தா இருக்கு கவலைப்பட வேண்டாம் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவிகித நன்மைகள் கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் சுய தொழில் உத்தியோகம் வியாபாரம் விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் உண்டாகுது நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும் கோன்னாக கிரகங்கள் சாரம்னா பயிற்சி ஆகுதல் நகருதல் மூவாகுறதல் நடத்தும் இப்போது கிரகங்கள் நான் முதல்லே சொன்னேன் ஒம்பது கிரகங்கள் பன்னெண்டு ராசிகள் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் தான் பயிற்சி அப்படி இந்தந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படின்னு வச்சு தான் நாங்கள் எல்லாருமே இந்த பொதுவான பலன்களை சொல்கிறோம் இந்த பொதுவான பலன்களில் சில பேருக்கு இந்த பலா பலன்கள் சாதகமாகவும் இருக்கலாம் பாதகமாகவும் இருக்கலாம் ஏன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சொந்த ஜாதகம் அந்த சொந்த ஜாதகத்தில் பலாபலன்கள் மாறுபடும் வேறுபடும் இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் வரும் அதுதான் நமக்கு இண்டிவிஜுவலாக பேசும் இப்போ அதில் வந்து இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருக்குது நடப்பு புத்தி என்ன நடக்குது இதெல்லாம் பார்த்தும் இந்த காம்பவுண்டாக இந்த கோச்சார பலன்கள் நான் சொன்ன பலன்களையும் சேர்த்து பார்த்தால்தான் நமக்கு நன்மை நடக்குமா தீமை நடக்குமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அதற்கு தாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவசியம் ஒரு முறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து பலாபலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படி சொந்த ஜாதகத்தை பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ள இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கிற எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு தாங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் தெளிவான பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து இருந்து வெளிவரணும் நாம்லாம் இந்த யூடியூப்பில் இந்த சேனலில் நம்ம சேனலில் வச்சுருப்பேன் டிவோட்டினேஷன் தமிழ் தொலைக்காட்சி மற்றும் டிவோட்டினேஷன் ப்ளஸ் தொலைக்காட்சி இதிலெல்லாம் நாம் நிறைய நிகழ்ச்சிகள் ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணின்னு வரோம் பார்க்குறீங்க நீக்கணுமே கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் குரு பயிற்சி சனிப்பயிற்சி பயிற்சி புத்தாண்டு பலன்கள் இந்த மாதிரி நிறையா ஜோதிட சம்மந்தமாக ஆன்மீக சம்மந்தமாக பார்க்குறோம் நான் முதல்ல சொன்ன மாதிரி இதை பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான் பொதுவான பலன்கள் பத்தோட பதினொன்னா தான் பார்க்குறோம் அது போக ஜாதகம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல நிறைய பேருக்கு ஜாதகம்னால் என்னென்னே தெரியாது ஆனால் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் இந்த நேரத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க ஜாதகம் அப்படின்னா ஜாதம் அப்படிங்கிற சொல்லிற்கு என்ன அர்த்தம்னா பிறப்பு ஜனனம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது தான் ஜாதகா கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க பிறப்பினுடைய கர்மாக்கள் ஜாதகா அப்படின்னா பிறப்பு அகம்னா நம்மளை பற்றி நம்மளை பற்றி குறிப்பு பர்த் ஷார்ட் எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பு இருக்குதுல்ல பயோடேட்டா கேட்கறது வேலைக்கு போனால் அந்த மாதிரி பிறப்பினுடைய குறிப்பு அந்த பிறப்பு எப்படி உண்டாகுது எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க இந்த பன்னெண்டு கட்டம் பன்னெண்டு கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் தான் ஜாதகம்னு நினச்சிக்கிறீங்க உண்மை அதுதான் ஆனால் அந்த பிறப்பினுடைய கட்டம் எப்படி அமையுது நீங்களோ நானோ அவரோ மற்றவர்களோ கேட்டு நம்ம பிறக்கிற நேரத்தில் இந்தந்த கட்டங்கள்னு இந்த கிரகங்கள் தான் இருக்கணும்னு கேட்டு யாரும் வாங்கிட்டு வர்றதில்லை அது இருக்கிற நேரத்தில் நாம் பிறக்கிறோம் பிறக்கும் பொழுது நாம் பிறந்த நேரத்தில் அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லதே இருக்கலாம் கெட்ட கிரகங்களும் இருக்கலாம் எப்படி அந்த பிறுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனனி ஜென்ம சௌக்கியானம் வர்த்தனி குலசம்பதா பதவி பூர்வ புண்ணியானா நிக்கதே ஜென்ம பத்திரிகா பூர்வ புண்ணியங்கள் இருபத்தி ஓரு தலைமுறையில் நாம் செய்த பாவங்கள் புண்ணியங்களை வைத்துத்தான் பதவி இந்த ஜென்மாவில் நமக்கு பதவி கிடைக்கிது நீ இவனாறு நீ அவனாறு நீ இந்த வேலையை செய் நீ அந்த வந்து ஜாதகத்தை அமைச்சு கொடுக்குற ஒரே விருச்சிக ராசியில் பிறந்திருக்கலாம் ஒரே மீனராசியில் பிறந்திருக்கலாம் அவன் பிரைம் மினிஸ்டராக இருப்பான் இவன் எங்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுருந்துருப்பான் ராசியும் இதுவும் இல்லை புரிஞ்சுதா அப்படி தான் இந்த கோச்சார பலன்கள் மற்றதெல்லாம் நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது என்ன கிரகங்கள் நல்லா இருக்குது நல்லா ஒம்பது கிரகங்கள் எட்டு கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த எட்டு கிரகத்தினுடைய நல்ல பலாபலங்களும் வீணாக போயிடும் ஏன்னா ஒரு குடம் பாலு இருக்குது ஒரே ஒரு சுட்டு விஷம் போகிறோம் தூண்டு விஷம் போகிறோம் ஒரு குடம்பாலும் விஷமாயிரும் அப்போ நல்ல கிரகத்தையும் ஒரு கெட்ட கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல கிரகத்தினுடைய பலாபலன்களையும் தடை செய்துவிடும் எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாழ்ந்து வர்றதில்லை இறைவனாக பார்த்து கொடுக்கறது அப்போ ஏற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலங்கள் என்னென்ன நல்ல பலாபலங்கள் என்னென்ன அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சிக்க முடியும் ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சிக்க முடியும் நாங்கள்லாம் வந்து பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்த ஒரு இருபத்தி ஒரு தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்தோம் தாத்தா அப்பா உப்பாட்டனார் இப்படிலாம் அதனுடைய ஜாதிர அரிச்சுவடி நூல்கள் இந்த மாதிரி சித்தர்கள் இவங்கெல்லாம் எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம் அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம் அதனால் அது ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும் இப்போ கன்னிராசின்னு எடுத்தால் கன்னிராசியில் பல கோடி பேர் இருப்பாள் உலகத்தில் எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட்டாகாது நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தேர்வுகளை களைய முடியும் தேர்வுகளை காண முடியும் பிரச்சனைகளை களைய முடியும் எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலங்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும் அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய தொலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்